World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐயா அவர்கள் விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவருடைய சொற்பொழிவு நடக்கும். வாங்க, மேலே வாங்க, மேடைக்கு வாங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலில் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசைக்கும் புகழ் மணக்க இருந்த அரும் பெரும் தமிழ் அணங்கே தமிழணங்கே உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து போற்றுகிறேன் போற்றுகிறேன் போற்றுகிறேன். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. பெற்ற பொழுதினிலும் பெரிது உவப்பர் பெற்றது உற்றது உலகிற்கெனின். அனைவருக்கும் வணக்கம். குரு பலனும் ராகு கேது செவ்வாய் சனி தோஷமும் யோகமும் இந்த தலைப்பின் கீழே தான் இந்த தலைப்பும் வரும். யதார்த்தத்தை ஏற்பீர், ஏமாற்றத்தை தவிர்ப்பீர். இப்போ இவை அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும். இந்தாங்க ஐயா, கொண்டு போய் கொடுங்க ஐயா. கேட்டவங்க ஐயா வாங்க. மிதுன ராசியில குரு இருக்கிறாரு. இவரு எந்தெந்த ராசியை பார்ப்பாரு? இவர் மிதுன ராசியில இருந்தா எந்தெந்த ராசியில பிறந்தவங்களுக்கு குருபல அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவாக தெரிவிச்சிருக்கிற மாதிரி நானும் முதல்ல தெரிவிச்சிடுறேன். மறுபடி சதவீத அளவில் இதுக்கு தான் இருக்குது, இதுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிப்பேன். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த ஏழாம் பார்வை தான் குரு பலன்லேயே உச்சகட்டம், அதாவது நூறு சதவிகிதம். அடுத்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கிறாரு. இது அறுபத்தி ஏழு சதவிகிதம் பார்வை. அடுத்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறாரு. இது அறுபத்தி ஏழு சதவிகிதம். ரிஷப ராசிக்காரருக்கு ரெண்டுல குரு, இது பதினாறு சதவிகிதம்.
சிம்ம ராசிக்காரருக்கு பதினொன்னுல குரு, இது முப்பத்தி மூணு சதவிகிதம். இதைத்தான் இன்னைக்கு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க குருபல அப்படின்னு பொதுமக்களும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அனுசரிச்சுட்டும் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ தனுசு ராசியில மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பலனே இல்லை. துலாம் ராசியில சித்திரை மூணு நாலு, சுவாதி ஒன்று ரெண்டு இதுல பிறந்தவங்களுக்கு குரு பலனே இல்லை. கும்ப ராசியில அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு இதுல பிறந்தவங்களுக்கு குரு பலன் இல்லை. இதே மாதிரி தான் ரிஷப ராசியில கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி ஒன்று இதுல பிறந்தவங்களுக்கு குருபலம் இல்லை. சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குருபலம் இல்லை. அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் இப்போ குருபலம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா ஏமாந்து போயிடுவாங்க. உங்களுக்கும் குருபலம் இருக்குதுன்னு ஜோதிடர் சொன்னாங்கன்னா அவங்களும் தவறுதலாக தான் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சக்கரமும் கிடைக்க மாட்டேங்குதே. ஆ, கிடைச்சாச்சு கிடைச்சாச்சு. இந்த சக்கரத்தில் ஆதாரம் இருக்குதுங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குருபலனே இல்லை அப்படிங்கிறத இந்த சக்கரம் ஆதாரத்தோட நான் தெரிவிக்கிறேனுங்க. இப்போ என்கிட்ட கேட்டாலும் தெரிவிப்பேன். இன்னும் எந்த சபையில் நீங்கள் வந்து இந்த கருத்தை தெரிவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாலும் அங்கே வந்து இந்த கருத்தை என்னால் தெரிவிக்க இயலும். சரி, இப்போ ராகு கேது திருமணத்தில் ஒரு குறிப்பிட்டு பேசும்படியாக தெரிவிக்கும்படியான சூழல்ல இருக்கு. ஆமா, பொண்ணு ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இல்ல, மாப்பிள்ளை ஜாதகத்தில் ரெண்டுல கேது, இந்த மாதிரி அது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய தகுதியில இருக்கு. இதுல இன்னொன்னு செவ்வாய்.
ஆமாம், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம். அதாவது லக்ன பாவகத்துக்கு ரெண்டாம் பாவகம், நாலாம் பாவகம், ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகம், பன்னெண்டாம் பாவகத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஏன்னா இந்த பாவம் அப்படிங்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறதே ஒரு பாவம். பாவம் அதாவது ஒன்றாம் பாவம், ஏழாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் இப்படியெல்லாம் தெரிவிக்கிறவங்க கூட தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தயவு செய்து அவங்கள மாற்றிக்கொன்னு விண்ணப்பிச்சுக்கிறேன். அது அப்படி தெரிவிப்பதே ஒரு பாவம். காணும் லக்னத்தோன் பாவியாகில் கலந்தவர் பொசிப்பெல்லாம் தீமையே செய்யும், கொண்ட லக்னத்தோன் தசையனில் தானே. கூறு ஆறு எட்டு மூன்று இரண்டு பதினொன்று ஈராறுக்கும் உடையோர் விரும்பும் உமது பலம் விபரீதமாகும். வண்டமரும் குழலியே லக்ன பாவகம் வரும் வழியாய் பலன் உரைப்பாய். பார்த்தீங்களா, பாவகத்தை வலியுறுத்தி பாட்டு முனிவர்கள் ஈர்த்திக்கிறாங்க. இன்னும் ஒன்று, இதில் நூறு சதவீதம் லக்னத்திலேயே இருக்குதா, இல்லை எண்பது சதவீதம் தான் இருக்குதா, இல்லை அறுபது சதவீதம் தான் இருக்குதா, இல்லை நாற்பது சதவீதம் தான் இருக்குதா, இல்லை இருபது சதவீதம் தான் இந்த ராகு லக்னத்தில் இருக்குதா? இப்போ தலைப்புக்கு கீழே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ராகு லக்னத்தில் இருக்குது, செவ்வாயும் கேதுவும் ஏழுல இருக்குது. அப்போ ராகு கேது தோஷ ஜாதகம், செவ்வாய் தோஷ ஜாதகம், இதையே தெரியப்படுத்திடுறாங்க. ஏன் அந்த ஜாதகத்து மேலையும் எழுதி வச்சிடறாங்க திருமண தகவல் மையத்தில். ஆமாம், நம்மளும் தோஷ ஜாதகம் தானுங்க, செவ்வாய் தோஷமும் இருக்குது, ராகு கேது தோஷமும் இருக்குது. இதைய விளம்பரம் கூட செஞ்சுக்கிறாங்க. ஆனால் இது முழுவதும் யதார்த்தமா இல்லை அப்படின்னு என்னால் தெரிவிக்க இயலும் ஆதாரத்துடன். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு இருக்கிறது மிருகசீரிடம் நாலாம் பாதத்தில் அறுபத்தி மூணு பாகை பத்தொன்பது கலை அறுபது விகலையில இந்த ராகு இருக்குதுங்க.
புனர்பூசம் ஒன்னாம் பாதத்தில் இருபது பாகை, கலை எதுவும் இல்லை, விகலை ஒன்னில் லக்னம் இருக்குதுங்க. இப்போ இந்த ராகு பன்னெண்டுல தான் இருக்குதுன்னு நான் தெரிவிக்கிறேன். எப்படி அப்படின்னா, இதை பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வழங்கிக்கிறாங்க பார்த்தீங்களா இலவசமா. அது வந்து இதனுடைய ஆரம்ப கல்வி. அதில் வந்து ஒவ்வொரு ராசியையும் ஒன்பது ஒன்பதாக பிரித்து அதுலேயுமே இப்படி தான் எண்ணிக்கை வரும்னு சொல்லி போட்டு ஒன்று நாலு ஏழுன்னு மேலே எண்கள் இருக்கும். அதன் ரீதியாகத்தான் நீங்கள் அதில் கிரகத்தை லக்னத்தை அமைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் சொன்ன பார்த்தீங்களா, புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது இருபது பாகை, இருபத்தி ஒன்றாவது பாகையில் தான் லக்னம் இருக்குது. அப்போ இந்த இருபத்தி ஒன்றாவது பாகை அப்படிங்கிறது ஆறு பாகத்தை கடந்து விடும். எப்படி? மிருகசீரிடம் மூணு, மிருகசீரிடம் நாலு, திருவாதிரை ஒன்று, திருவாதிரை ரெண்டு, திருவாதிரை மூணு, திருவாதிரை நாலு, ஆறாச்சுங்களா? அடுத்தது தானே புனர்பூசம் ஒன்று வருது. அப்ப இது ஏழாவது பாகம். இது பாதம் இல்லை, ஒரு ராசியில ஒன்பது பாகம் இருக்கும். ஏழாவது பாகத்துல தான் இந்த லக்னம் இருக்குது. சரி, ஏழாவது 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 பாகத்துல தான் லக்னம் இருக்குது. அப்போ இங்க மிருகசீரிடம் நாலாம் பாதத்தில், அதாவது அறுபத்தி மூணாவது பாகை பத்தொன்பதாவது கலை அறுபதாவது விகலையில் ராகு இருக்குது. இப்போ புனர்பூசத்திலேயே அந்த ராகு இருந்தால் நூறு சதவீதம், திருவாதிரை நாலில் இருந்தால் எண்பதரை சதவீதம், திருவாதிரை மூணில் இருந்தால் அறுபது சதவீதம், திருவாதிரை ரெண்டில் இருந்தால் நாற்பது சதவீதம், திருவாதிரை ஒன்றில் இருந்தால் இருபது சதவீதம். ஆனால் இந்த ராகு இருக்கிறது மிருகசீரிட நாலில் இருக்குது, சம்பந்தமே இல்லை, அது பன்னெண்டுல இருக்குது. ஆனால் இந்த பன்னெண்டு கட்டத்தில் லக்னத்திலேயே ராகு இருக்குதுன்னு வந்துடும். அப்போ இல்லாத ராகு கேது தோஷத்தை நம்ம ஜா மகனுடைய ஜாதகத்தில் மகளுடைய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க, ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. இது யதார்த்தமா எல்லாரும் பார்த்துட்டும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஏமாற்றத்தை தவிக்கணும் அப்படின்னா இந்த யதார்த்தத்தை ஏற்கணும். அப்போ பன்னெண்டுல இருக்கிற ராக போய் லக்னத்தில் இருக்குதுன்னு அதே மாதிரி நூறு சதவீதம் லக்னத்தில் கேது இருக்கிற மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ திருமணம் செஞ்சு வச்சா அவங்க எப்படிங்க நல்ல விதமா பிழைக்க இயலும்? ராகுவோ ம் ம் போகம் போகம் போகம், இந்த கேதுவோ ஞானம் ஞானம் ஞானம். அப்ப அவங்க எப்படிங்க அப்பா அம்மா ஆக முடியும்? அப்ப வந்துருச்சுங்களா? அப்ப இன்னொரு சமாச்சாரம் இந்த இடத்துல இருக்குது. கல்யாணம் ஆனோன்னு பொண்ணு மாப்பிள்ளை வெத்தலை வாக்கு போடணும். வெத்தலை வாக்கு போட்டா தான் சொல்லுவாங்க நகைச்சுவைக்கு பெரியவங்க, அப்பா அம்மா ஆக இயலும். அந்த வெத்தலை வாக்கு அந்த திருமணத்துக்கு பிற்பாடு அவைய ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பாக செயல்படும். அதனால தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே வெத்தலை வாக்கு போடணும், கல்யாணம் முடிக்காதவிய வெத்தலை வாக்கு போடக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போ அந்த வெத்தலை வாக்குக்குமே இந்த பிள்ளை பேற்றுக்குமே எவ்வளவு ஒரு சம்பந்தம் இருக்குதுங்கிறத நீங்கள் சிந்தித்து தெரிவிச்சுக்கணும். இன்னைக்கு இருந்தே ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்ன இந்த செயற்கை கருத்தரித்தல் மையம், அதாவது குழாய் குழந்தை டியூப் பேபி சென்டர் இருந்ததுங்களா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல? ஆனா இன்னைக்கு நகரத்துக்கு நகரம் இருக்குது. இதுக்கு நம்மளுடைய தெரியாதனமான செயல்பாடு தான் மூல காரணமாக இருக்குது. அப்போ கல்யாணமான பொண்ணு மாப்பிள்ளைகளை வெத்தலைவாக்கு போட சொன்னாவே பெரும்பான்மையான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி எங்க நடந்துரும். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ள அப்பா அம்மா ஆயிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பிரச்சனையுமே காணாமல் போயிடும். வாழ்க்கை விரக்தி இல்லாமல் வசந்தமா போயிட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்குதா? நூத்துக்கு ஐம்பது விவாகரத்து அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் நூற்றுக்கு முப்பத்தி மூணு சதம் பல்ல கடிச்சிட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் முப்பத்தி மூணு சதம் வேலி தாண்டிட்டு இருக்குது. அப்போ இந்த வருத்தமான சூழலுக்கெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் கடைப்பிடிச்சதை நாம கடைப்பிடிக்காததுதான் காரணம். அப்போ கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த இதில் சீர்திருத்தம் உண்டாகி வாழ்க்கை இல்லை திருப்பம் உண்டாகுங்கிறது உறுதியாகி போச்சு. சரி, இனி இதில் இந்த கேது ஏழில் ராகு லக்னத்தில் இருந்தால் ஒத்துக்கலாம். ஆனால் அந்த செவ்வாயுமே ஏழில் இருக்குது அப்படின்னு இந்த ஜாதகத்தில் இருக்குதுங்க. இந்த செவ்வாய் ஏழில் தான் இருக்குதான். அதுக்கு ஒரு ஆய்வு செய்யணும் இல்லையா? அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த சக்கரம். அப்போ இந்த செவ்வாய் இருக்கிறது, கேது இருக்கிறது, சனி இருக்கிறது, இருநூத்தி முப்பத்தி எட்டு பாகை. இவர்கள் ஆறில் சந்திரர். அப்போ இந்த கேது செவ்வாய் சனி இந்த மூணு கிரகமுமே ஆறில் இருந்தா நல்லது செய்வாங்க அப்படின்னு விதி இருக்குதுங்க. அப்போ இந்த நல்லது செய்யக்கூடிய கிரகத்தை போய் தோஷம் அப்படின்ட்டு இந்த பன்னெண்டு கட்டத்தில் முத்திரை வச்சுட்டாங்க. அப்போ இது அந்த ஜாதகருடைய அல்லது ஜாதகியுடைய வாழ்க்கையை திசை திருப்பி விட்டுரு. இந்த தெரியாதனத்தை முதல்ல இந்த ஜோதிடர்கள்னு சொல்றவங்க சொல்லிக்கிறவங்க, இந்த ஜோதிட விற்பனர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க, தெரிவிச்சுக்கிறவங்கெல்லாம் இந்த அடிப்படைக்கு வந்து இதைய அனுசரித்து பலனை தீர்மானிச்சா பொதுமக்களுக்கு சரியான கருத்தை தெரிவிக்க இயலும். ஆகவே அனைவரையும் விண்ணப்பிப்பது என்னவென்றால், இந்த சக்கரத்தில் அதாவது கம்ப்யூட்டர் ஜாதகம் ஒரு பக்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சூரியன் இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதத்தில் இன்ன பாகை இன்ன கலை இன்ன விகலைன்னு வந்துடும் இந்த ஒரு பக்க ஜாதகத்திலேயே. அதை இதில் அமைக்கிறதுக்கு இதில் இடம் இருக்கும் இந்த சக்கரத்தில். அதை பிரகாரம் சூரியனிலிருந்து லக்னத்து வரைக்கும் அமைச்சிட்டோம்னா இந்த லக்னத்திலிருந்து தான் தோராய பாவகத்தை அமைக்கணும். ஏன் கணித பண்றாப்புல இருந்தாலும் அந்த முதல்ல அந்த லக்ன ஸ்புடக்கணிதத்தை பண்ணிட்டு தான் மற்ற பாவகத்துக்குண்டான ஸ்புடத்தை உறுதி பண்ணணும். இதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க கூட பாவகம்னு சொல்லிங்க, பாவ ஸ்புடஸ்கணிதம், பாவ ஸ்புடஸ்கணிதம் அப்படின்னு தான் அந்த புத்தகத்துக்கு தலைப்பே. அவங்ககிட்டையும் தெரியாதனம் இருக்குதுங்க. அப்போ அந்த பாவ ஸ்புட புத்தகத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறேனுங்க.
மாதேஸ்வரன் ஐயா எழுதிய பாவஸ்புடம், சதாசிவம் ஐயா எழுதிய பாவஸ்புடம், வின்சிட்டி எழுதிய பாவஸ்புடம், பி வி ராமன் ஐயா எழுதிய பாவஸ்புடம், இப்படி இருக்கக்கூடிய புத்தகத்திலேயே நானும் பார்த்தேன். அதில் லக்ன பாவகம், ரெண்டாம் பாவகம், மூணாம் பாவகம், இதுக்கு தான் அந்த பாவகத்தின் விரிவு ஒரே மாதிரி இருக்கும். இதில் பன்னெண்டாம் பாவகத்தின் விரிவு மாறி போயிரு. அப்போ இது வந்து லக்னத்துக்கு பாதியை மாற்றி விட்டுரு, இங்கே நாலாம் பாவகத்துக்கு பாதியை மாற்றி விட்டுரு. அப்போ ஒன்னாம் பாவக ஸ்புடமும் நாலாம் பாவக ஸ்புடமும் ஏழாம் பாவக ஸ்புடமும் பத்தாம் பாவக ஸ்புடமும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ இதை நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் அந்த பாவகத்தை அப்படியே திருப்பிடுவேன். அதாவது ரெண்டாம் பாவகத்தை ஒன்றாம் பாவகத்துக்கு கொண்டு வந்துடுவேன். அந்த ஒன்றாம் பாவகத்தின் விரிவு என்ன இருக்குதோ அதை அப்படியே பன்னெண்டாம் பாவகத்துக்கு கொண்டு வந்துடுவேன். மறுபடியும் ரெண்டாம் பாவகத்துக்கு கொண்டு வந்துடுவேன். இப்போ லக்ன பாவகத்துக்கு முன்னால் இருக்கிற பாவகத்தின் விரிவளவும் பின்னால் இருக்கிற பாவகத்தின் விரிவளவும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், இதுதான் கட்டடத்தினுடைய தூண் அப்படிம்பாங்க. இந்த தூணே இந்த பாவக கணிதத்தில் சரியில்லாமல் இருக்குது இன்னைக்கு வரைக்கும் எழுதின புத்தகத்தில். அப்போ அதை சரிப்படுத்துறது இந்த சக்கரம். அப்போ இந்த சக்கரத்தில் வரைஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா, தோராய பாவகம், இதுலேயே அநேகமான பலன்கள் ஒத்து வந்துடும். இன்னும் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கணிதத்தை பண்ணி அந்த பாவகத்தை புறவுக்கால் நகர்த்தி போட்டுருவோம். ஒன்றாம் பாவகம் அப்படின்னு இருக்கிறத புறவுக்கு, ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறத லக்னத்துக்கு கொண்டு வந்துடணும். இப்போ இந்த மூணு பாவகமும் ஒரே அளவில், அதாவது பன்னெண்டாம் பாவகம், ஒன்றாம் பாவகம், ரெண்டாம் பாவகம், இந்த மூணு பாவகத்தின் விரிவளவும் ஒரே அளவில் வந்துடும். மணி ஆகி போச்சா? ஆ சரி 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 சரி. அப்பா அப்பா இப்போ இதை பார்த்தீங்களா, இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ரெண்டாவது பாகத்தில் ராகு இருக்குது, எட்டாவது பாவகத்தில் கேது இருக்குது, பன்னெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்குது. ஆனால் இது இல்லை அப்படிங்கிறத என்னால் இந்த சக்கரத்தின் மூலமாக நிரூபிக்க இயலும். அப்போ இந்த இல்லாத தோஷத்துக்கு உண்மையிலுமே நூறு சதவீத தோஷமுள்ள ஜாதகத்தை இணைச்சி வச்சா அவங்க எப்படிங்க ஆளுக்காள் அனுசரித்து பிழைக்க முடியும்? என்ன கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நாளா இல்லை ஒரு வாரமா இல்லை ஒரு மாசமா? ஆயிரங்காலத்து பயிர். அப்போ அதை எப்படி செப்பனிட வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்தில் இன்னைக்கு வரைக்கும் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னும் பாருங்க, ஒன்று மூணுல ராகு இருக்கு, ஆனால் அது இந்த சக்கரத்தில் அமைச்சோம்னா அது ரெண்டுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இப்போ உங்கள் கையிலையெல்லாம் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயுமே அந்த சமாச்சாரம் இருக்கும். இது பார்த்தீங்களா, இதுதான் லக்னத்தில் இருந்து மூணாம் பாவகத்தில் ராகு இருக்குது, ஒன்பதாம் பாவகத்தில் கேது இருக்குது, அஞ்சாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்குது. இது ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை. இது இந்த பன்னெண்டு கட்டம் தெரிவிக்குது. ஆனால் இதனுடைய யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத இந்த சக்கரம் தெரிவிக்குமுங்க. இதுல ரெண்டுல ராகு, எட்டுல கேது, நாலுல செவ்வாய். இது இந்த பாவகத்துக்குள்ளதானா இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்க சாதாரணமாக விட்டுறாதீங்க. அதாவது ரெண்டுல ராகு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்குதுங்க. நாலாம் பாவகத்தில் செவ்வாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்குதுங்க. எட்டாம் பாவகத்தில் கேது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அளவில் இருக்குதுங்க. அப்போ இதுல இந்த பன்னெண்டு கட்டத்தில் செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு கேது தோஷம் இல்லைன்னு தெரிவிக்குது. ஆனால் இதை உள்ள போய் ஆழமா போய்தான் இதைய பொதுமக்களே நல்ல ஜோதிடரை அணுகி, இன்னும் என்ன மாதிரி ஜோதிடர்கள் இருக்கிறதா தெரியலைங்க, இல்லைன்னா பாருங்க சக்கரத்தை நான் ஏற்கனவே உபயோகிச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க, இல்லை உலகத்தில் இருந்தால் செய்தி வந்துட்டு தான் இருக்கும். அப்போ இந்த சக்கரம் உலக அளவில் இல்லை, அது உபயோகத்திலையும் இல்லை. அப்போ இதைய உபயோகிக்கிற என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய மகனுடைய மகளுடைய ஜாதகத்தில் உண்மையிலுமே இந்த ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்குதா, குருபலம் இருக்குதா, இதையெல்லாம் தெரிஞ்சு உங்களுடைய மகனுக்கோ மகனுக்கோ திருமணம் செய்து வைத்தால் அவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அடுத்த வருஷமே மழலையை கொடுத்து உங்க கூட விளையாடுறதுக்கு விட்டு விடுவார்கள். அப்போ சீக்கிரமா நீங்களும் பேரன் பேத்திகளோட கொஞ்சணும்னு விரும்புறவங்க, அது மட்டும் இல்லை, தங்களுடைய மகனுடைய மகளுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கணும், திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொண்டு யதார்த்தத்தை தெரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா ஏமாற்றத்தை உறுதியாக தவிர்க்கலாம். எனது விவரமுங்க, ஈரோடு மாவட்டம், பெருந்துறை வட்டம், விஜயமங்கலம், கருணாகரன். அலைபேசி வரிசை எண் எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தி மூணு பத்து எண்பத்தி மூணு. திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவர். அனைவருக்கும் நன்றிங்க.
ஐயாவுடைய வயசு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு வயசுலையும் ஜோதிடத்தை வந்து இந்த அளவுக்கு மிக தெளிவாக சொல்லிட்டு இருக்கார். நாமெல்லாம் இன்னும் ஜோதிடத்தை ஆழமாக படிக்கணும். ஐயா அவர்களுடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.